அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடந்த பதிவுகளில் ஒவ்வொரு ALP லக்னத்திற்கான திருமண அமைப்பு, திருமண பிராப்தம் எப்படி அமையும் அப்படிங்கிறது குறித்து நம்ம ஒவ்வொரு ALP லக்னம் செல்லும் போதும் அவர்களுக்கான திருமண வாய்ப்புகள் எவ்வாறு அமையும் அப்படிங்கிறது குறித்து நம்ம பதிவிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் என்ன அப்படின்னு சொன்னால் ரிஷப லக்னம். எந்த ஜாதகருக்குங்களா ரிஷப லக்னம் ALP செல்கிறதோ அவர்களுக்கு இந்த திருமண கொடுப்பனை, திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு எதிர்பாராத விதமாக திடீரென்று ஏற்படக்கூடிய ஒரு திருமண வாழ்க்கையை தான் ஏற்படுத்தும். ஒரு பொருத்தமில்லாத இணை அல்லது பொருத்தமில்லாத ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தான் இந்த ALP லக்னம் ரிஷப லக்னம் போகும்போது ஏற்படும். என்னதான் திருமணம் அமைஞ்சாலும் அந்த கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், தொழில் நிமித்தமாக ஏதாவது ஒரு காரணத்துக்காக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கணவனோ மனைவியோ பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழலை இந்த ரிஷப லக்னம் போகக்கூடிய ஜாதகர்கள் அனுபவிப்பாங்க. ஏன் நம்ம அப்படி சொல்கிறோம் அப்படின்னாக்கா, மனைவிக்காக அல்லது நண்பர்களுக்காக விரயம் பண்ணக்கூடிய ஒரு லக்னம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரிஷப லக்னம் ஏஎல்பியாக போகக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்படும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த ALP லக்னத்திற்கு லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கும் அவர் அதிபதியை வர்றதுனால இந்த ஜாதகர் என்ன செய்வாருன்னா, கடன் படக்கூடிய பிரச்சனைகளை தேடிக்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதே மாதிரி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், எட்டாம் அதிபதி, அதாவது விருச்சிக லக்னத்திற்கு ஏழாம் பாவகத்துக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மேசத்திற்கும் அதிபதியாக வர்றதுனால அங்குமே பார்த்திங்கன்னா இந்த 1 8 ஆதிபத்தியம் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் பெறதுனால ஜாதகர் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், வரக்கூடிய கணவனும் மனைவியவே அவர்களை ஒரு தீராத பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கொள்ளக்கூடிய, தனக்குத்தானே பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஜாதகராக அமைவாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், லக்னத்திற்கு 12ஆம் இடமாக இவர்களுடைய எட்டாம் பாவம் போகிறதுனால கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், மனைவிக்காக அல்லது கணவருக்காக அந்த விரயம் அல்லது பிரிவை கொடுக்கக்கூடிய ஒரு கொடுப்பனை தான் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரிஷப லக்னம் ALP லக்னம் போகக்கூடிய ஜாதகர்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். பொதுவாக திருமணம் அப்படிங்கிறது நீங்கள் ஏழாம் பாவத்தை மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய வருமானம், குடும்பம், பேச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி இருக்குது, தொழில் எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த ரெண்டாம் பாவகத்தையும் பத்தாம் பாவகத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். பொதுவாக ஒரு திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இரண்டாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்தையும் கண்டிப்பாக பார்க்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மூன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆணுக்கு வீரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்படின்றது மூணாம் பாவம் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கும். ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஐந்தாம் பாவம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க வேண்டும்.
அதேமாதிரி 7ஆம் பாவகம் அப்படிங்கிறது நம்ம திருமணம், இல்லற வாழ்க்கையை நம்ம கொடுக்கக்கூடியது, காமம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம். அடுத்து ஒரு பெண் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 5ஆம் பாவகத்தையும் 8ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இந்த 7ஆம் பாவகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது கர்ப்பப்பை, 7ஆம் இடம் அப்படிங்கிறது அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையை குறிக்கக்கூடியது, 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது அவங்களுடைய குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடியது. ஸோ இப்போ இந்த ALP லக்னம் ரிஷப லக்னம் போகும்போது இந்த 2 5 அப்படிங்கிற ஆதிபத்தியம் நல்லா வாங்கக்கூடிய அந்த புதன் பலமாக அமையும் போது அந்த ஜாதகர்களுக்கு ஈவன் வந்து ஜோதிடம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கூட இந்த புதன் பகவான் ஏற்படுத்துவார்னா நிச்சயமாக ஏற்படுத்துவார். ஏன்னா இவங்க வந்து விருப்பமான ஒரு வருமானத்தை ஈட்டணும்னு நினைப்பாங்க, மனதுக்கு பிடிச்ச ஒரு படிப்பை படிக்கணும்னு நினைப்பாங்க, மனதுக்கு பிடித்ததை சாப்பிடணும்னு நினைப்பாங்க, கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிடக்கூடிய ஒரு நபராக வந்து இந்த ரிஷப லக்னம் போகக்கூடிய ஜாதகர்கள் இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ இந்த ரிஷப லக்னம் போகும்போது இந்த புதன் பகவானும் 2ஆம் அதிபதி சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது 9 10 ஆதிபத்தியம் வாங்கக்கூடிய சனி பகவான் தர்ம கர்மாதிபதினு சொல்லுவாங்க. ஸோ அப்போ தர்ம கர்மாதிபதினா என்னென்ன கேட்டிங்கன்னா அப்பா பாக்கியம், அதாவது அப்பா தொழிலே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஜாதகர் ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். அப்போ இவர் பார்க்கக்கூடிய அந்த தொழில் வேலையின் மூலமாக வரக்கூடிய வருமானங்களை ஒரு சிறிய பகுதி என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் தர்ம காரியங்களுக்கு இவங்க வந்து தானங்கள் கொடுக்கறதுல, கோயில் காரியங்களுக்கு வந்து பயன்படுத்தணுமா அப்படின்னா நிச்சயமாக பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கை ஒரு பெரிய ஒரு உயர்ந்த நிலையை அடையும். அப்போது இந்த 10ஆம் அதிபதி சொல்லக்கூடிய அந்த சனி பகவானும் புதன் பகவானும் ஒரு சாதகமான சூழலில் இருக்கும்போது இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலையை வந்து கொடுக்கும். அப்போ இங்கே கவனிக்கப்பட வேண்டிய கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த புதன் பகவானும் இந்த சனி பகவானும் இந்த ரிஷப லக்னத்திற்கு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு நபராக வந்து இருப்பாங்க. ஸோ இந்த ரிஷப லக்னம் இயங்கும் போது வந்து இந்த லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் வந்து எந்த எந்த இடங்கள்லாம் பொதுவாக இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் அந்த சுக்கிர பகவான் வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் வந்து இந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனு ராசி 8ஆம் இடம் சொல்லக்கூடிய தனு ராசியில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி 6ஆம் இடம் சொல்லக்கூடிய துலாம் ராசியிலுமே ஆட்சின்னு சொல்லக்கூடிய அந்த துலாம் ராசியுமே இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 7க்கு 12ஆம் இடமாக வந்து போயிடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 12ஆம் இடத்துலையும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஏஎல்பிக்கு 12ஆ போயிடும், 7க்கு 6ஆம் இடம் போகிறதுனால இந்த இடங்கள்ல வந்து லக்னாதிபதினு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் வந்து அமரவே கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் வந்து இதே மாதிரி எங்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா அதே மிதுனத்தில் இருக்கக்கூடாது, மேச விருச்சிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சியும் வந்து பெறக்கூடாது. ஆட்சின்னு சொல்லக்கூடிய அவருடைய ஆதிபத்திய வீடான விருச்சிக ராசிலையும் மேச ராசிலையும் வந்து அந்த செவ்வாய் பகவான் வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி தனு ராசிலையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிலையும் வந்து இந்த செவ்வாய் பகவான் வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி துலாம் ராசிலையும் அந்த செவ்வாய் பகவான் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா என்னதான் திருமணம் ஆயிருந்தால் கூட அவர்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவை கொடுக்கும் அப்படின்னா நிச்சயமாக பிரிவை கொடுக்கும். அப்போ இந்த ரிஷப லக்னம் ஆரம்பிச்சாலே அந்த கணவன் மனைவி வந்து பிரிவை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் நிமித்தமாகவோ ஏதோ ஒரு காரணத்திற்காக என்ன செய்வாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும் அப்படின்னா நிச்சயமாக ஏற்படுத்தும். அல்லது மனைவிக்காக அதிக விரயங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த ரிஷப லக்னம் ALP லக்னம் போகும்போது ஏற்படுமா அப்படின்னா ஏற்படும். அப்போ திருமண வாய்ப்பு வந்து எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொன்னால் எந்த நட்சத்திர புள்ளிகள் இயங்கும் போது இந்த திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு சொன்னாக்க அதாவது கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம் இயங்கும் போது ஒரு திருமண வாய்ப்பையும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் இயங்கும் போது ஒரு திருமண வாய்ப்பு ஏற்படுத்தும். அதே மாதிரி மிருகசீரிஷம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் இயங்கும் போது இந்த திருமண வாழ்க்கை ஏற்படுமா அப்படின்னா நிச்சயமாக ஏற்படும். ஏன் கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஏழ்பு லக்னம் இயங்கும் போது 3 வாய்ப்புகளை வந்து திருமணத்திற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னா நிச்சயமாக ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வந்து இந்த நட்சத்திர புள்ளிகள் இயங்கும் போது இந்த காலத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கையை வந்து கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டத்தை வந்து பயன்படுத்திக்கணும். அப்போ மற்ற நட்சத்திரங்கள், அதாவது கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதம் இயங்கும் போதும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் இயங்கும் போதும் சரி, மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் இயங்கும் போதும் சரி, இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து யாருக்கெனவே பார்த்த ஒரு வரனை நிச்சயிக்கப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் கொடுக்கும். அதே மாதிரி யாருக்கெனவே பார்த்த ஒரு வரனை வந்து திரும்ப வந்து நம்ம செலக்ட் பண்ணி ஒரு திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக, எதிர்பாராத விதமாக விருப்பமான ஒரு திருமண வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் அமையும். ஸோ அப்போ குறிப்பாக ஒரு லக்னங்கள் இயங்கும்போது 3 வாய்ப்புகளை வந்து நிச்சயமாக வந்து ஏற்படுத்தும். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து அவங்களுடைய திருமண வாழ்க்கை அமைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம் இயங்கும் போது அவர்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி அமையும்னு கேட்டிங்கன்னா, நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி மனப்பான்மை இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். ஒரு ஈகோ கிளாஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவே இந்த திருமண வாழ்க்கை வந்து ஒரு இழுப்பறையான நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒன்று, இந்த சூரிய பகவான் வந்து 4ஆம் இடத்துல அமர்ந்த போது என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால் தாய் முடிவு பண்ணுவாங்க. தாயினுடைய நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஒரு திருமண வாழ்க்கையில் வந்து தடவை ஏற்படுத்துமா, தாமதத்தை ஏற்படுத்துமா? நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்போ ஜாதகர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு வேலை நல்லா அமைச்சுக்கிட்டு அல்லது ஒரு வீடு, வண்டி, வாகனம் அப்படிங்கிற ஒரு சுகத்தை வந்து நம்ம சாதகமாக அமைச்சுக்கிட்டு ஒரு திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பார் அப்படின்னா எதிர்பார்ப்பார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் செல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகர் வந்து தொழிலுக்காக ஏதாவது ஒரு புதிய முயற்சிகளை எடுக்கணும்னு நினைப்பார். அடிக்கடி சிறு சிறு பயணங்களை போகணும்னு நினைப்பார். ஒரு புதிய மாற்றங்களை அடிக்கடி அவர் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பார், தன்னை மாற்றிக்கொண்டே இருப்பார். கொஞ்சம் கற்பனை வளத்தோடு இருப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பொருத்தம் இல்லாத திருமண வாழ்க்கை இணையை தான் ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஸோ அப்போ தொழிலில் அதிக கவனம் செலுத்துவாங்க. தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமண வாழ்க்கை வந்து தள்ளி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பொருத்தம் இல்லாத வரனாக இருக்கும். அதாவது ஒருத்தங்க வேகமாக இருங்க அப்படின்னு சொன்னால் மற்றவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு மெதுவாக செயல்படக்கூடிய ஒரு முயலும் ஆமையும் அப்படிங்கிற ஒரு திருமண இல்லற வாழ்க்கையை தான் கொடுக்குமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கையை தான் கொடுக்கும். அடுத்ததாக மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து இயங்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்கேயுமே ஒரு முரண்பாடான ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதா ஏற்படும். மிருகசீரிஷம் 1ஆம் பாதம் இயங்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. அதாவது வேகம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிருக நட்சத்திரம் 1ஆம் பாதம் இயங்கும்போது திருமணம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து உடனே ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும் அப்படின்னா நிச்சயமாக ஏற்படும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆப்போசிட் பர்சன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 2ஆம் பாதம் வந்து இங்கே பெரிய முக்கிய பங்கு வகிக்கும். அப்படிங்கிறதுனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வருமானம், குடும்பம், அவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பெரிய தயக்கம் இருக்கும். படிப்பை காரணமாக சொல்லி வந்து திருமணத்தை தடை பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னா நிச்சயமாக ஏற்படுத்தும். அல்லது மூத்த சகோதர சகோதரி இருப்பாங்க, அதனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து டிலே ஆகுமானா ஆகும். ஏன்னா அவர் கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க. ஸோ இவருக்கு திருமண வாழ்க்கை வந்து தள்ளி போடுவாங்களான்னா நிச்சயமாக தள்ளி போடுவாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு முரண்பாடான, சரிங்களா, ஸோ பொருத்தம் இல்லாத எதிர்பாராத திடீர் திருமண வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக வந்து இந்த ALP லக்னம் ரிஷப லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு அமையும். ஸோ இப்படிப்பட்ட நிகழ்வை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு நம்மளுடைய வரன்களை வந்து அமைச்சுக்கிறது வந்து நல்லது. பொதுவாக லக்னாதிபதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் இடம் சொல்லக்கூடிய துலாம் ராசியிலையோ அல்லது தனுர் ராசியிலையோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கும்ப ராசியிலையோ மேசத்திலே இருந்துச்சுன்னா ஜாதகர் தன்னை மாற்றிக்கொண்டு அவர்கள் வந்து திருமணத்துக்கு தயாராகுமானா நிச்சயமாக தயாராக வேண்டும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த லக்னத்துக்கான திருமண வாய்ப்புகள் எப்படிப்பட்ட திருமண வாய்ப்புகள் அமையும் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்ப்போம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வளமுடன். நன்றி. இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்ப்பதுக்கு வந்து எதுவாக அமையும். அட்சய ஜோதிட முறை வந்து எளிமையாக பலன் எடுக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து கீழே இருக்கக்கூடிய நண்பர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கோங்க. இந்த அருமை குருநாதர் டாக்டர் சி pothuvdaimoorthy ஐயா அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள், வளமுடன். நன்றி.